இப்ப யாருக்காவது வந்து ஒரு தீய சக்தி பிடிச்சிருந்தா, தீய எண்ணங்கள் இருந்திருந்தா அவங்களுக்கு வந்து இந்த சாமி கும்பிடணும், கோயிலுக்கு போகணும், அப்படியான விடயங்கள் எல்லாம் தோணாது. அந்த தீய சக்தி வந்து அந்த கோயிலை கண்டாலே வந்து கோபப்படும். சரியா? அந்த அந்த கோயிலை வந்து அப்படியே வந்து ஒரு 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 வன்மத்தோட வந்து பார்க்கும். அப்படிதான் இன்னைக்கு வந்து Soundariya ஜாக்லின் இந்த ரெண்டு பேருமே முத்துக்குமரன் அவர்களை பார்த்த விதத்தை பார்க்கக்குள்ள கோயில ஒரு தீய சக்தி இல்ல தீய எண்ணம் படைத்தவர்கள் தீயவர்கள் எப்படி பார்ப்பார்களோ அப்படித்தான் பார்த்த மாதிரி இருந்துச்சு. அதிலும் Soundariya Muthukumaran அவர்களிடம் இன்று காமித்த அந்த வன்மம், ஒரு டாஸ்க பண்ண சொல்ல அதுலயும் முத்துக்குமரனை அசிங்கப்படுத்த நினைச்சு அந்த அம்மா தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக்கிட்டு பார்க்கக்குள்ள எவ்வளவு அந்த அந்த கதை கோயிலுக்கும் தீய சக்திக்கும் இருக்கிற அந்த பிடிக்காமை, அந்த தீய சக்தி எப்படி அந்த கோயிலை வெறுக்கும் அப்படி என்பதை பார்க்க முடிஞ்சுது. சரி, இன்னைக்கு என்ன நடந்துச்சு லைவ்ல என்ன நடந்துச்சு? முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த நாலு நிமிட பேச்சு பா எவ்வளவு நேரமானாலும் பார்த்து கொண்டிருக்கலாம் போல இருக்கு. இந்த நாற்பத்தி நாலு நாட்கள் நடந்த விடயத்தை நாலு நிமிஷத்துல அழகா சொன்னாரு. அதே நேரத்துல அவர் ஏன் அந்த டைட்டிலுக்கு முதலாவது பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்றது அவருடைய ஸ்பீச்சிலேயே தெரிஞ்சுது. அதே நேரத்துல அந்த ஸ்பீச்சை பார்த்து இந்த Soundariya ஜாக்லினோட அந்த வன்மம், அந்த கருகின வயிறு எரிஞ்ச விதம் அதெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. அந்த Soundariya பண்ண ஒரு கேவலமான விடயம் அது ஒண்ணு. அடுத்தது இந்த Soundariya வந்து எப்படி சாச்சனாவை அள வச்சாங்க அப்படின்ற ஒரு விடயம் ஒண்ணு, சரிங்களா? அடுத்தது வந்து வைல்ட் கார்டு என்ட்ரி, அது தொடர்பான தகவல். இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. முத்துக்குமரன் இன்னைக்கு கொடுக்கப்பட்ட அந்த டாஸ்க்ல முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த ஸ்பீச் இருக்கு பாருங்க. அதுல முக்கியமா ஹைலைட் ஆன விடயம் என்ன அப்படின்னா, நான் வந்து நாலு சில நாலு மணித்தியாலங்கள் வந்து நான் பேசாம இருக்கக்குள்ள அந்த அதை வந்து வீட்டுல இருந்த எல்லாருமே ஃபீல் பண்ணாங்கல்ல அப்படின்னு ஒரு அண்டர்லைன் பண்ணுவாரு. அப்ப முத்து இல்லைன்னா இந்த ஷோ இல்லை அப்படி என்பதுதான் அர்த்தம். ஏன்னா முத்துவை வச்சுதான் பாய்ஸ் டீம் சரி கேர்ள்ஸ் டீம் சரி ஏங்கி கொண்டிருக்கு. ஆஹ் அங்க அந்த ஷோ இப்ப ஒரு படத்துல நம்ம வந்து தளபதி படத்துக்கு போறோம், தலை படத்துக்கு போறோம், தலைவர் படத்துக்கு போறோம். அங்க ஒரு மூணு மணித்தியால படத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணித்தியாலம் இல்ல ஒரு நாற்பது நிமிடம் ஹீரோ வரையிலனாலே நமக்கு அப்செட் ஆயிரும், ஒரு நெகட்டிவிட்டியா வந்துடும். அப்ப ஒரு இருபத்தி நாலு மணித்தியாலத்துல ஒரு நாலு இருபத்தி நாலு மணித்தியாலத்துல நாலு மணித்தியாலம், அதே நேரத்துல ஏழு நாட்கள்ல ஒரு நாலு மணித்தியாலம் முத்து வந்து பேசாம இருந்தது. இவங்களுக்கு வந்து அதன் மூலம் முத்துவை ஓரஸ் புகமரா குத்தணும் அப்படின்னு தோணி இருக்குன்னா அந்த அளவுக்கு முத்து இல்லாம உங்களால எதுவுமே பண்ண முடியல, முத்து தான் இயக்கி கொண்டிருக்கின்றார் அப்படி என்பதை அவங்களே வந்து அறியாமையா இல்ல தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிட்டாங்க. அதை முத்துக்குமரன் அவர்கள் அழகா இந்த ஸ்பீச்ல கொண்டு வந்த விதம் ஓ வேற மாதிரி இருந்துச்சு. இன்னொரு செருப்படி ஒன்று கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, இந்த பாய்ஸ் டீம்ல இருப்பவங்க சொல்லுவாங்க, முத்துக்குமரன் அவர்களால நாங்க மங்கி போகின்றோம், அதாவது முத்துவால நாங்க தெரியாம போகிறோம். I think Ranjith அந்த லெட்டர்ல எழுதியிருப்பாரு நினைக்கிறேன்.
விஷால் வந்து ரெண்டாவது வீக் வந்து மூணாவது வீக் வந்து சொல்லியிருப்பாரு. அப்ப முத்து அதையும் அழகா சொல்றாரு. அப்ப நான் ஒரு டீமுக்கு எப்படி உழைச்சிருக்கேன் அப்படி என்பது, நான் வந்து என்னுடைய முழு உழைப்பை நான் டீமுக்காகவும் போட்டிருக்கேன், எனக்காகவும் விளையாடி இருக்கேன். அது வந்து உங்க மூலமே எனக்கு தெரிஞ்சது நான் டீமுக்காக எப்படி பிளே பண்ணியிருக்கேன்னு சில பேர் சொல்லியிருந்தார்கள். இவர் முத்துக்குமரனால் நாங்கள் மங்கி போகின்றோம், தெரியாமல் போகிறோம் என்று. அப்ப அந்த அளவுக்கு என்னுடைய எஃபெக்ட் இருந்திருக்கு அப்படின்றது மகிழ்ச்சி அப்படி என்று இப்படியெல்லாம் வந்து யாராலையுமே பேச முடியாது. சரியா? நான் ஆரம்பத்துல சொன்னதான் இப்பயே சொல்றேன். முத்துக்குமரன் அவர்களை போல ஒரு சிறந்த போட்டியாளரை பேச்சிலும் சரி, செயல்லையும் சரி, எண்ணத்திலும் சரி, குணத்திலும் சரி, நல்ல நடத்தையிலும் சரி, ஒரு நல்ல மனிதரை இந்த எட்டு சீசன் Bigg Boss eight தமிழ்ல இந்த எட்டாவது சீசன் தான் எல்லா விதத்திலும் சிறந்த நபரா நான் முத்துவை பார்க்கிறேன். முத்துக்குமரன் அவர்களுடைய அந்த ஞாபக சக்தி, அந்த தெளிவு, அந்த திறன், அதுக்கு ஈக்குவலா இது வரைக்கும் யாருமே வரல. சரிங்களா? முக்கியமா நான் முத்துவை ஹைலைட் பண்ணி பேச காரணம் என்னன்னா, இந்த இருபத்தி நாலு மணித்தியால நம்ம வந்து பாக்குறபடியாத்தான் நான் என்னுடைய ஆஸ்திரேலியால இருக்க நண்பர்கள், கனடால இருக்க நண்பர்கள், மலேசியால இருக்க நண்பர்கள், இப்ப நான் தூங்குற நேரத்திலையும் இல்ல நான் வேலையா இருக்கக்குள்ளையும் அவங்க பார்ப்பாங்க, இல்ல அவங்க ரெக்கார்ட் பண்ணுவாங்க. முக்கியமா முத்து சம்பந்த காட்சிகள் பார்ப்பாங்க. எல்லாருமே முத்துவோட ரசிகர்கள் தான். ரசிகர்கள்ன்றதை விட குடும்பங்கள், சொந்தங்கள் அப்படின்னு சொல்றதான் கரெக்டு. அப்படி இருக்கக்குள்ள பார்ப்போம். அப்ப பார்க்கக்குள்ள அந்த ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரம் அவரை கணிக்க முடியுது, பார்க்க முடியுது. அப்போ அதனாலேயே எனக்கு முத்து வந்து இந்த எட்டு சீசன்லையுமே பெஸ்டான நபர் அப்படி என்பதை கரெக்டா கணித்து என்னால பேச முடியுது. சிறப்பு. அந்த ஸ்பீச் அந்த ஸ்பீச் எத்தனை பேர் பார்த்தீங்க, ரசிச்சீங்க அப்படி என்பதை கொமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா பல பேரோட ஷேர் பண்ணுங்க. சரி, இப்ப நம்ம வந்து இப்படி போடுறோம்ல, ஆ அப்ப கோயிலுக்குள்ள போனா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு பக்தி வந்துடும், நல்ல சிந்தனைகள் வந்துடும், நல்ல எண்ணம் நல்ல எண்ணம் இருப்பவர்களுக்கு. அதுவே தீய எண்ணத்தோட இருக்கவன் கோயிலுக்கு போக விரும்ப மாட்டான். கோயிலுக்குள்ள போனாலும் அவனுக்கு தலையை சுத்தும், சக்தி வார மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த தீய சக்தி ஏதாவது பண்ணிக்கொண்டே இருக்கும், கோயிலை விட்டு போ, கோயிலை விட்டு போ அப்படின்னு. அப்ப முத்துக்குமரன் அவர்களை பேசக்குள்ள இந்த Soundariya அப்புறம் இந்த ஜாக்லினோட முகங்களை பாருங்க, ஆஹ் அப்படியே அந்த வன்மத்துல மூஞ்சி எரியுது. அதை வந்து இந்த Soundariya காமிக்குது. எப்படின்னா, இப்ப இவங்க வந்து பிக் பாஸ் அந்த டாஸ்க் முடிஞ்சோடனே பிக் பாஸ் சொல்வாரு, எல்லாரும் உங்களோட அன்றாட வேலையில பாருங்க அப்படின்னு. வழக்கமா இந்த ஏரியாக்குள்ள வரணும்னா கேர்ள்ஸ் பக்கம் இருந்ததால கேர்ள்ஸ் டாஸ்க் கொடுப்பாங்க. இப்ப பாய்ஸ் பக்கம் இருக்கிறபடியா பாய்ஸ் வந்து டாஸ்க் கொடுப்பாங்க. அப்ப வந்து பாய்ஸ் டாஸ்க் கொடுக்கக்குள்ள அந்த டாஸ்க்கை கூட இந்த Soundariya முத்துவை வந்து ஒரு வன்மத்தோட சில விடயங்கள் கேவலமா பண்ணுது. அதான் மக்களை நான் சொன்னனே, திறமை இருந்தா, கிரியேட்டிவிட்டி இருந்தா ஏதாவது பண்ணுவாங்க. இந்த அம்மாக்கு திறமையே இல்லை. அப்ப தாத்த சேர்த்து வச்ச காசு, ஆ இந்த அம்மாக்கு உள்ள எனக்கு தெரியல, இவங்களுக்கு காசெல்லாம் காகிதம் மாதிரி தான் இருக்கு. சரியா? அப்ப ஒரு சொந்த திறமையே இல்லை இவங்கள்ட்ட. திறமை இருந்திருந்தா ஏதாவது கிரியேட்டிவிட்டியா பண்ணியிருப்பாங்க, நல்ல விடயங்கள் நல்ல வார்த்தைகள் வந்திருக்கும். அப்ப இவங்க வந்து என்ன அப்படின்னா அந்த வன்மத்தை வந்து கொட்டி தீர்த்தாங்க. முத்து பெரிய மனசு பண்ணி அதை கண்டிக்கவே இல்லை.
அந்த அம்மா பாட்டுட்டு பண்ணிட்டு போயிட்டு இது தன்னை தன்னை அதுக்கு வந்து இவங்க வெளியில போய் மண்ணை சேர்த்து எடுத்து இவங்க தலையில ஊத்திக்கலாம். கேவலமா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு சப்போர்ட்டிங் ரோல் கூட கிடைக்காது. சரிங்களா? அந்த ஸ்கிரீன் பிரசன்ஸ் சுத்தமாவே இல்லை. எப்படி ஒரு தயாரிப்பாளர் இந்த அம்மாவை நம்பி படத்தை போடுவாங்க, டைரக்டர் வந்து படத்தை எடுப்பாங்க சொல்லி ஒண்ணுமே இல்லை. இவங்களுக்கெல்லாம் போன சீசன் நிஷனை பத்தி குறை சொன்ன ஒருத்தர், அவரோட மகள் போயிருந்தாங்க. அந்த நபர் வந்து இந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றதா கேவலத்தின் உச்சம். ஐயோ ஐயோ. சரி, அடுத்த விடயம் வந்து சாச்சனா விடயத்துல இந்த Soundariyaவோட கேவலமான செயல். அந்த பொண்ணு அவ்வளவு தூரம் அழுதுச்சு. ஆ அது அப்ப அழுது அந்த விடயத்துல இந்த Soundariyaவுக்கு உள்ளுக்குள்ள என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னே தெரியாது. ஜாம் விடயம், அந்த பொருட்கள் எடுத்தது, அதுல முக்கியமான குற்றவாளி ஜாக்லின். ஆறு போத்தல்ல நாலு போத்தல் எடுத்தது ஜாக்லின், ஒரே ஒரு போத்தல் தான் Sachana எடுத்திருப்பாங்க, மீதி ஒரு போத்தல் அன்ஷிதா எடுத்தது. அப்ப எதுவுமே தெரியாம, தலையும் தெரியாம வாலும் தெரியாம இந்த Soundariya நேத்து நைட்டு ஃபுல்லா எல்லார்ட்டையும் போய் Sachana தான் எடுத்திருப்பாங்க, Sachana தான் பண்ணியிருப்பாள் அப்படின்றாங்க. அது Sachana கேட்டுட்டு உடனே வரைக்குள்ள Sachana கிட்ட அப்படியே அந்த பஜாரி மாதிரி ஆஹ் ரவுடி பொம்பளை மாதிரி கத்தி கொண்டு இருக்கும். அப்ப இதெல்லாம் சத்தியமா ஒரு தவறான எக்ஸாம்பிள். அந்த பிள்ளைய அள வச்சதா இருக்கட்டும், தெரியாம ஒரு விடயத்தை பேசினதா இருக்கட்டும், இவங்க Soundariyaக்கெல்லாம் எத்தனை வயசு? ஆஹ் Sachanaக்கு இருக்க மேச்சூரிட்டி கூட இந்த Soundariyaக்கு இல்லையே. தன்னோட திறமை இல்ல, தன்னை நம்ப இல்ல, வெளியே அவ்வளவு பிஆர்டி முழுக்குள்ள வச்சுட்டு வந்திருக்கு. வந்து ஏதாவது உருப்படியா பண்ணுனா ஒரு ஒரு நல்ல விடயம் Soundariya பண்ண ஏதாவது ஒரு ஒரு நல்ல விடயம், உருப்படியான விடயம் விடயம் சொல்லக்கூடியதா இருக்கா? குடும்பங்களால பார்க்கக்கூடியதா இருக்கா? டிவி ஆஃப் பண்ணிட்டு தான் போகக்கூடியதா இருக்கு. சரியா? சோ அப்படி இருக்கக்குள்ள இப்படி விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் சண்டே எபிசோட் அவ்வளவு சொல்லியும் இந்த மாதிரி திருந்தல. இப்படியான நபர்களுக்கெல்லாம் இனிமேல் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்புறதான் சரி. சரிங்களா? இப்ப ஓட்டிங்ல கீழே வந்துடுவாங்க. அடுத்தது வந்து வயல்காடு இன்றி வர இருக்கு. சில பேர் நினைச்சு கொண்டிருக்காங்க இந்த மாதிரி டாப் த்ரீக்குள்ளேயாவது போவாங்க அப்படின்னு. போற போக்கு பார்த்தா அதுக்கு மாப்பு வைக்கப்படும். சரிங்களா? ஓகே. ஸோ இது வந்து Soundariya, பி ஆர் Soundariya பற்றிய விடயங்கள். அடுத்தது வயல்காடு என்ட்ரி. நமக்கு கிடைக்கிற தகவல்களின்படி ஐம்பத்தஞ்சாவது நாள்ல இருந்து எழுபதாவது நாட்களுக்குள்ள another round wild card entry வருவார்கள் அப்படி என்பதான். அதுல ரவீந்தர் சார், ஆர்னவ் ரெண்டு பேரையும் முக்கியமா எதிர்பார்க்கலாம் அப்படி என்பதான் தகவல். சரிங்களா? ஸோ நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Muthukumaran அவர்களுடைய ஸ்பீச் எப்படி இருந்துச்சு, எப்படி ரசிச்சீங்க? நான் வியந்து பார்த்தேன் மக்களே. அது என்னவோ தெரியல, முத்து அவர்கள் பேசக்குள்ள அவ்வளவு பாசிட்டிவிட்டியா இருக்கும். அதுவே இந்த Soundariya ஜாக்லினோட முகத்தை பார்த்தாலே ஏதோ ஒரு நெகட்டிவிட்டியா இருக்கும், அவ்வளவு நெகட்டிவிட்டியா இருக்கும். சரிங்களா? நன்றி.